என்ன பண்ணுற?
நைட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா மொடவாட்டுக்கால் சூப்பு அவருக்கு, உங்களுக்கு இது. ஓகே, ஸோ நம்ம மொடவாட்டுக்கால் சூப் வச்சு. ஓகே, ஸோ இது வந்து நல்லா பெரிய கப்பில் ஒரு 1/4 லிட்டர் தண்ணிக்கு 2 டீஸ்பூன் இது நிறைய போட்டு போதும். போட்டு அது பச்சை தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு 4 to 5 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும். நான் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இதில் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி ஒரு மாடலையும் செய்யலாம். அது நான் வீடியோ போட்டிருக்கேன். என்ன உப்பு வந்து கொஞ்சம் அரை உப்பு தான் இருக்கும், ஏன்னா வயசானவங்களுக்காக அரை உப்பு போட்டிருக்கேன். ஸோ அடுத்ததும் என்னன்னு சொல்லிடுறேன். இது ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் வாங்க. இது வந்து அவருக்கு முடவாட்டுக்கால் சூப்பு. நைட்டு டின்னர் அவ்வளோதான். இதோட வேணால் ஃபஸ்ட்டு ஃப்ரூட். ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வாங்க சொல்லுங்கள். இது வந்து கிருஷ்ணாவுக்கு இப்போ ஃபீவர் கோல்டுலாம் இருந்தது. ஒரு நாள் இது 3 டைம் கொடுத்தேன், அவ்வளோதான், சூப்பராக கேட்டுச்சு. இதில் வந்து நம்ம மசாலா டீ தூள் ஆல்ரெடி அந்த ரெசிபி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி நிறையா தட்டி போட்டு, அப்புறம் நம்ம நாட்டு சக்கரை கிருஷ்ணாவுக்கு இது இங்க பாருங்க எவ்வளோ இஞ்சின்னு சொல்லிட்டு. இதை நைட்டு இன்னொரு வாட்டி கொடுப்பேன். ஓகே, ஒரு 2-3 டைம்ஸ் நம்ம கொடுத்தோம்னா இது வந்து சூப்பராக கேட்கும். நான் நம்மகிட்ட நாட்டு சக்கரை இருக்குது, நம்ம நாட்டு சக்கரை போட்டு தான் வச்சுருக்கேன். ஏதோ நீங்கள் வாங்கணுமேலாம் சொல்ல, இப்போ நான் செஞ்சதை சொல்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் இன்னொன்று வந்து இங்கே எனக்கு 3 பேர் இருக்கிறோம்ல, நானு அவர் பையன். ஸோ எனக்கு வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். எனக்கு இப்போ இதுதான் சூப்பு கொஞ்சோண்டு மீதி இருந்தால் அது சூப்பும் குடிச்சிக்குவேன், அவ்வளோதான். ஸோ நான் என்னென்னா நம்ம ஸ்கின் க்ளோ ஏபிசி மால்ட் இப்போ டெய்லி வந்து நான் அது குடிச்சிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு 2 டீஸ்பூன் அவ்வளோதான் தீரப்போகுது. ஸ்பூன் அதிலே போடக்கூடாது, முக்கியமான டிப்ஸ் அதுதான். ஏபிசி மால்ட்டு 1/4 கிலோ எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கிறேன். அதாவது ஸ்கின் க்ளோ ஏபிசி மால்ட் இது. ஓகே, ஸோ இது வந்து இங்கே பாருங்க, என்ன இங்கே காட்டுங்க எப்படி கலர் பாருங்க, அப்படி பிங்க் கலராக இருக்குது. நான் வந்து சுடு தண்ணியில் போட்டு குடிக்கிறேன். நீங்கள் வேணும்னா அதாவது உங்கள் விருப்பப்படி குடிச்சிக்கலாம். சுடு தண்ணியில் இல்லை வந்து இது மில்க் ஷேக் மாதிரி ஜில்லுன்னு பாலில் போட்டு குடிக்கலாம், சூடான பாலில் போட்டு குடிக்கலாம். ஸோ ஜஸ்ட் இது ஒரு கப் பாலில் 2 டீஸ்பூன் போட்டு ஆற்றி குடித்தாலே போதும். நம்மக்கிட்ட ஏபிசி மால்ட்டு இருக்குது, இந்த ஸ்கின் க்ளோ மால்ட் இருக்குது, கேரட்டு, பீட்ரூட்டு, அப்புறம் கோதுமை மால்ட்டு, ஸ்ப்ரவுட்டட் கோதுமை மால்ட்டு, வீட் மால்ட்டு, அதாவது ராகி சாக்கோ மால்ட்டு ஸ்ப்ரவுட்டட் பண்ணது. அதுக்கப்புறம் ராகி எல்லாமே முளைக்கட்டி பண்ணுறோம். அதாவது கோதுமை, ராகி இதெல்லாம் முளைக்கட்டி பண்ணுறது. இதுலேயே ராகி சாக்கோவும் இருக்குது, பிளெயின் ராகி மால்ட்டும் இருக்குது. அது தவிர வந்து இன்னொன்று என்ன இருக்குது, ஏதோ சொல்கிறேன்னு நினச்சினே, எல்லாம் சொல்லிட்டேன். ஸ்கின் க்ளோ மால்ட்டும் சொல்லிட்டேன், அவ்வளோதான். எனக்கு திடீர்னு மறந்துருச்சு. ஓகே, ஸோ இப்போ இதுதான் நம்மளுடைய நைட் டின்னர். உங்களுக்கும் நம்ம மால்ட் வெரைட்டிஸ் வேணும்னாலும் சரி, அதே மாதிரி முடவாட்டுக்கால், பரண்டை பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, இது மாதிரி நிறைய பொடிஸ் இருக்குது. மிளகா பொடி, மல்லிப்பொடியிலேருந்து அது வேணாலும் வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். இப்போ போய் எல்லாரும் உட்காந்து குடிக்க வேண்டியதுதான். ஓகே, ஸோ போய் நம்மளுடைய ஸ்கின் க்ளோ வாங்கி மால்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். தேங்காய் பால் போட்டு குடிச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, ஸ்கின் பயங்கர சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறது, இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you, bye. Love you all. Krishna, எனக்கு இது பிளாக் டீ. ஓகே, இது அப்பாவுக்கு சூப்பு, மிளகாத்தூள் சூப்பு. உனக்கு வேணாலும் டேஸ்ட் பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து எனக்கு ஸ்கின் க்ளோ.